ஒரு அடர்ந்த காட்டில் அழகான மூணு குருவிங்க வாழ்ந்து வராங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக ஆடி பாடி விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
ஹாய், என்னோட பேரு கனகா.
காட்டில் இருக்க எல்லா பறவைங்களும் இரை தேட எப்போவோ போயிட்டாங்க. ஆனால் நம்ம மூணு குட்டி குருவிங்க சரியான சோம்பேறிங்க, இப்போ தான் போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக துள்ளி குதிச்சு போய்கிட்டு இருக்கப்ப வழியில் ஒரு மான் வருது. என்ன பறவைங்களா, இன்றைக்கும் லேட்டா? சரி சரி, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரமாக வாங்க. மான் அங்கே இருந்து போன உடனே ஒரு பட்டாம்பூச்சி வருது. சீக்கிரம் வாங்க, நம்ம இந்த பட்டாம்பூச்சி பின்னாடியே போனால் சீக்கிரமாக நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிடலாம்.
வாவ், இங்க நிறைய பழங்கள் இருக்கு. டீகோ, கனகா, இங்க வாங்க, இங்க நிறைய பழங்கள் இருக்கு.
திடீர்னு வேகமாக காத்தடிச்சதுனால குருவியால் பறக்க முடியலை. கையில் வச்சிருந்த பழம் எல்லாம் கீழே விழுந்துடுச்சு. மூணு குருவிங்களும் ஒரு இலைக்கு அடியில் பாதுகாப்பாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. காற்றோட வேகம் குறைய ஆரம்பித்த உடனே தன்னோட மேலே ஒட்டியிருக்க மண், தூசு, இலை, பூச்சி எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இருந்து கிடைச்ச பழங்களை எடுத்துக்கிட்டு தன்னோட கூட்டுக்கு சீக்கிரமாக திரும்பி போகணும்னு நடக்கிறாங்க. போகிற வழியில் கனகா ஒரு பெரிய கல் தடுக்கி விழுந்துட்டா. இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக எழுந்திரிச்சு திரும்ப நடக்க ஆரம்பிக்கிறப்ப மறுபடியும் ஒரு கல் தடுக்கி கீழே விழுந்துட்டா. கனகாவோட நண்பர்கள் அவளுக்கு உதவி பண்ணுறாங்க. கனகா, பொன்னி, தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்க. என்னால் இங்கேருந்து அசைய கூட முடியலை.
குண்டூஸ், உனக்கு நல்லா வேணும். நான் அப்பவே சொன்னேன், அதுக்குள்ள உன்னால போக முடியாதுன்னு. என் பேச்ச கேட்கலல்ல, உனக்கு வேணும்.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான் கனகா. ஒழுங்காக இருந்திருக்கணும். இப்போ பாரு, நீ எல்லாம் அட்வைஸ் பண்ணுற. ரெண்டு பேரும் கொஞ்சம் சண்டை போடுறதை நிறுத்துறீங்களா? எப்போ பாரு உங்களுக்கு இதே வேலையா? ஒரு வழியாக அந்த பொந்துலேருந்து பொன்னியை காப்பாற்றிட்டாங்க.
வீட்டுக்கு போகிறப்போ ஒரு மரத்துக்கடியில் நிறைய விதைகள் சிதறி கிடக்குது. மூணு குருவிங்களும் அந்த விதைகளை சேகரிக்கிறாங்க. நேரம் போனதே தெரியலை. திரும்பி வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா ரொம்ப இருட்டாயிடுச்சு. இருட்டானது மட்டும் இல்லாமல் அந்த காட்டிலிருந்து ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. யாரோ அழற சத்தம் கேட்குது. நேரம் ஆக ஆக சத்தம் அதிகமாக கேட்ட உடனே மூணு குருவிங்களும் ரொம்ப பயந்துட்டாங்க. அவங்களுக்கு அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியல. கொஞ்ச தூரத்தில் ஒரு வெள்ளை குருவி பசியினால் கத்திக்கிட்டு இருக்கு. உடனே பொன்னி, எல்லாம் இந்த கனகாவால் வந்தது, உடனே நம்ம கிளம்பி இருந்தனா இந்நேரம் வீட்டுக்கு போயிருக்கலாம் அப்படின்னு திட்டுது. அதுக்கு பொன்னி, ஏன் நீ மட்டும் ரோட்டில் உழுந்து பிறண்டு வரலையா, அப்போ டைம் ஆகலையா, என்னால் மட்டும்தான் லேட் ஆச்சான்னு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. டீக்கு சொல்லுது, ரெண்டு பேரும் சும்மா இருங்க, அங்கே பாருங்க அப்படின்னு அது கை காட்டின திசையில் பார்த்தா அங்கே ஒரு குட்டி குருவி. குட்டி குருவி ரொம்ப பசியாக இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு பொன்னி, டீக்கு, கனகா எல்லாம் தங்கக்கிட்ட இருக்க விதைகள் பழங்களை கொடுக்குறாங்க. தன்னோட பசி அடங்கின உடனே குட்டி குருவி கனகா, டீக்கு, பொன்னிக்கு மனசார நன்றி சொல்லுது. மூணு நண்பர்களும் மகிழ்ச்சியாக கதை பேசிக்கிட்டே நடந்து போகிறாங்க. பொன்னி டீக்கு கிட்ட கேட்குறா, டீக்கு டீக்கு, நீ தான் நல்ல நல்ல விடுகதைலாம் சொல்லுவல்ல, ஏதாச்சும் ஒன்று சொல்லு டீக்கு.
விடுகதையா? சரி. நமக்கான ஒண்ணு நாம பயன்படுத்துறதை விட அடுத்தவங்க தான் அதிகமா பயன்படுத்துவாங்க. அது என்ன? கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
பொன்னியோட மூளை அவ பயன்படுத்துறதை விட நான் தான் அதை அதிகமாக யூஸ் பண்றேன். எப்படி?
காலம் என்ன பண்ணுறது, மூளையே இல்லாதவங்கெல்லாம் மூளையை பற்றி பேசுகிறாங்க. அது கண்டிப்பாக தெரியலையே. பொன்னி, அதெல்லாம் மூளை இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், உனக்கெல்லாம் தெரியாது. நீ ஏன் சொல்லு டீக்கு.
ரெண்டு பேரும் இருக்கிற மூளையை உபயோகப்படுத்தவே படுத்தாதீங்க, சோம்பேறிங்க. அது நம்மளோட பேரு. நாம உபயோகப்படுத்துறதை விட அடுத்தவங்க தான் அதிகமா உபயோகப்படுத்துவாங்க.
வாவ், நமக்கானது நம்மளை விட அதிகமாக அடுத்தவங்க தான் பயன்படுத்துவாங்க. Wow, super.
இந்த மூணு நண்பர்களும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு குட்டி குருவிக்கு உதவி செஞ்சாங்க. நீங்களும் அது போல் மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஹாப்பியாக இருங்க.